காவேரி யோசிச்சுட்டே இருக்காங்க. எப்படியாச்சும் அக்காவுக்கு பணத்தை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. என்ன பண்ணலாம், சீக்கிரமா பணத்தை கொடுத்துடணும், கடவுளே ஏதாவது ஒரு வழி எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டே இருக்காங்க. அப்ப விஜய் வராரு. என்ன ஆழ்ந்து யோசிச்சுட்டு இருக்க போல இருக்கு, எப்பவுமே ரேடியா மாதிரி கத்திட்டே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இல்லைங்க ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. சொல்லு, என்ன பிரச்சனை இருந்தாலும் சொல்லு பார்க்கலாம், நான் ஏதாவது உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இது எல்லாமே தாத்தா நின்று பார்த்துட்டு இருக்காரு. ஆமா சும்மா என்னால முடிஞ்ச ஒரு சொல்யூஷனாவது சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. சரி அப்போ கண்டிப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. கண்டிப்பாலாம் பண்ண மாட்டேன், ஆனா ஒரு சொல்யூஷன் சொல்லுவேன், சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு விஜய். இல்ல எனக்கும் எங்க அக்காவுக்கும் கொஞ்சம் பண பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. என்ன எல்லார்கிட்டயும் உனக்கு பண பிரச்சனையா, எல்லார்கிட்டயும் டீல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கொஞ்சம் திமிரா பேசிட்டு இருக்காரு. என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க, எங்க அக்காவுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கணும். ஆமா நம்மளோட கல்யாணம் ஒரு வருஷம் மட்டும்தான் அக்ரிமெண்ட்டா, இன்னும் ஏதாவது எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமா, அதுக்கு ஏதாவது பணம் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே விஜய்க்கு பயங்கரமா கோவம் வருது. என்னது எக்ஸ்டெண்ட் பண்ணணுமா இன்னுமா, என்ன பேசிட்டு இருக்க, ஒரு வருஷம்தான், அதுக்கு மேலாம் ஒன்றுமே கிடையாது. ஏற்கனவே என்கிட்ட இருக்க பணத்தெல்லாம் வாங்கிட்டேன், உன் பிரச்சனையை சொல்லி உனக்கு பணம் தேவைன்னு இன்னும் என்னோட தலையில மிளகா அரைக்க பார்க்கறியா, நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ உனக்கு பணம்லாம் என்கிட்ட இருந்து கிடையாது, இந்த ஒரு வருஷத்தோட நீ ஓடிடு அப்படி சொல்றாரு விஜய். இன்னொரு வாட்டி இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா பணம் வேணுமா, பணம் எப்போ பார்த்தாலும் பணம் கேட்டுட்டு இருக்க, நீ அழுவு இல்லை ஃபீல் பண்ணு, உன்கிட்ட வந்தான் பாரு நான், அப்படியே ஃபீல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எழுந்து போறாரு. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாமே தாத்தா பார்த்துட்டு அப்படியே யோசிக்கிறாரு. உங்க ரெண்டு பேரை நான் சேர்த்து வைக்காம விடவே மாட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு அங்கேருந்து போறாரு. குமரன் நடந்து வந்துட்டே இருக்காரு. அப்போ ஒருத்தவங்க வந்து நீங்க தான் குமரனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமா நான் தான் குமரன் அப்படின்னு சொல்றாரு. இல்லை உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும், நான் இந்த ஹோட்டலோட மேனேஜர் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, சொல்லுங்க சொல்லுங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. இல்லை நீங்கள் தங்கியிருக்க அந்த ரூமுக்கு எப்பவுமே ரெகுலராக ஒரு கஸ்டமர் வருவார், அவருக்கு அந்த ரூம் வேணும்னு கேட்குறாரு. நீங்கள் ரூமை மாற்றிக்கிறீங்களா, உங்களுக்கு வேற ரூம் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் சொல்றாரு. இதில் என்னங்க இருக்குது, ரூமை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வராரு. வந்தவொடனே உள்ளே சொல்றாரு, ரூம் நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட சொல்றாரு. ரூம் சேஞ்ச் பண்ணுமா, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. இல்லை அந்த மேனேஜர் வந்துட்டு யாரோ ரெகுலர் கஸ்டமர் வந்திருக்காரா, அவர் இன்ஃபார்ம் பண்ணாமல் வந்துட்டு இருக்காரு, அதனால ரூம் வேணும்னு கேட்குறாங்க, வேற ரூம் நமக்கு தராங்களாம் அப்படின்னு சொல்றாரு. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க, எங்க அந்த மேனேஜர் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வராங்க. வந்தவொடனே பேசுறாங்க. எதுக்காகங்க நாங்கள் ரூம் சேஞ்ச் பண்ணோம், அதெல்லாம் பண்ண முடியாது. எதுக்காக பண்ணணும், நாங்களும் அந்த பேமெண்ட் கொடுத்துருக்கோம்ல, உங்களுக்கு இந்த ரூம் வேணும்னா அந்த ரெகுலர் கஸ்டமருக்கு எப்பவுமே இந்த ரூம் அலாட் பண்ணி வச்சிடணும், எதுக்காக நீங்கள் இந்த ரூம் எல்லாருக்கும் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கங்கா கத்துறாங்க. அதெல்லாம் ரூம்லாம் தர முடியாதுங்க, அவங்க கொடுக்குற அதே பேமெண்ட்டை தானே நாங்களும் தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம் அவர் ஹெல்ப் பண்ணுறேன்னாரு, ரூம் தரேன்னாரு, அதனால தான் நான் வந்தேன். அவர் சொன்னால் அதெல்லாம் தர முடியாது, எந்த ரூம் தருவீங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. அதுவும் அந்த லாஸ்ட்டில் இருக்க அந்த ரூம் தான். என்னது அந்த லாஸ்ட்டில் இருக்க ரூமா, அங்கே காற்றும் வராது, ஒன்றும் வராது. அந்த ரூமுக்கு நாங்கள் போகணுமா? இந்த ரூம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் இங்கே தான் இருப்போம். அப்படி மீறி நீங்கள் ஏதாவது கேட்டீங்க நான் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. வேண்டாம் மேடம் வேண்டாம், நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த மேனேஜர் போகிறாரு. ஏன் கங்கா அப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. யாராவது ரூம் கேட்டால் உடனே கொடுத்துருவீங்களா? அவங்க என்ன ஹெல்ப்பாக கேட்குறாங்க, கொடுத்த ரூமை திருப்பி கேட்குறாங்க, இது ஹெல்ப்பா? இப்படிலாம் பண்ணவே கூடாது. உங்களை மூச்சை பார்த்தாலே இழிச்ச வாயின்னு எழுதியிருக்கு, அதனால தான் இப்படி கேட்குறாங்க. இனிமேல் நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, என்னையும் கேட்டுட்டு தான் நீங்கள் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. சரி கங்கா சரி, நீ கோவப்படாத, நான் உன்னை கேட்டுகிட்டே எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. சூர்யாவோட தாத்தா விஜயோட தாத்தா ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. ரெண்டு ஃபேமிலியும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. இதான் என்னோட மருமகன் சொல்கிறாங்க. மாற்றி மாற்றி எல்லார் பேரையுமே சொல்லிக்கிறாங்க. இவங்களும் 1 வீக் இங்கே தான் இருக்க போகிறாங்க, நம்ம எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு தாத்தா. அதுக்குள்ளே ஒருத்தர் வராரு. எல்லாம் சுற்றி பார்க்குறாங்க, என்ன சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, இங்கே நாங்கள் போட்டி நடத்த போகிறோம் இந்த ரெசார்ட்டில் போட்டி. அது எப்படின்னா 2024 பெஸ்ட்டு கப்புள் யார் நாங்கள் செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், என்ன வெறும் ப்ரைஸ் மட்டும்தான் கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வெறும் ப்ரைஸ்லாம் கொடுத்தா யார் வருவா? 5 லட்ச ரூபா ப்ரைஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் 5 லட்ச ரூபா, செகண்ட் ப்ரைஸ் 1 lakhs அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா? அதை கேட்டோடனே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க காவேரி. இந்த பணம் கிடைச்சா கண்டிப்பாக நம்ம கடத்தை அடைச்சிட்டு மீதி பணத்தை அம்மா கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. மகா யோசிக்கிறாங்க, அப்பா இந்த பணம் கிடைச்சா கண்டிப்பாக வீட்டை 10 நாளில் மீட்கணும், மீட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, ஐயோ இந்த பணம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கௌதம் யோசிக்கிறாரு, இந்த ஐஸ்வர்யா வச்சு சூப்பராக நடிச்சு இந்த பணம் எல்லாமே நாமளே சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படியே போகிறாங்க ரூமுக்கு. அவங்கவுங்க ரூமுக்கு போயிட்டாங்க. அப்போ ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, என்னடா இது எத்தனை வாட்டி செக் பண்ணாலும் இந்த குழந்தை இருக்கவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. எப்படியாச்சும் கௌதம் கூட நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ கௌதமும் அப்படியே ரொமான்ஸ்லாம் பண்ணுறாரு. அப்போ அவங்க அம்மா சொல்றது யோசிச்சு பார்க்குறாரு. ஒரே ரூமில் இருக்கீங்க, ஜாக்கிரதையா இருடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடனே நான் எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்குறாரு. ஐஸ்வர்யாவுக்கு